வழிபாடு மற்றும் அபிஷேக ஆராதனைகளை தாங்க இப்போ நீங்கள் தொடர்ந்து பார்க்க போகிறீங்க எங்கள் ஊருங்க எங்கள் ஊரில் நடந்த இந்த விழாவை உங்களோட நான் பகிர்ந்துகிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேங்க தொடர்ந்து பாருங்கள் மாசற்ற மனத்துடனே ஸ்ரீராமனே பாட गुरुनादने तुणै वरु गुरुनादने तुणरु वायुपुत्र वन्दरुल्वा श्री हनुमाने मलि उमकी रामदूतने आलिन् वडवम् अजने मैदने वायुत्र महावीरी

Some सीते एक काटि नय् थुबती निल्लङ्कयैरि ताई अरकरै अणित पराक्रमशालिये रामनिनपणियै मुडीर्त मारुतिय रामनडै पिले आनन्द मारुति लक्ष्मणन्जि

அனுமனின் ஜபமே பிணிகளை தேர்க்குமே துன்பங்கள் விலகுமே இன்பங்கள் சேர்க்குமே மே தவத்தில் ராமனா

நடந்த சிறப்பு அபிஷேக ஆராதனைகளை எல்லாம் பார்த்துருப்பீங்க உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் நீங்களும் அதை விரும்புவீங்கன்னு நினைக்கிறேன் உட்கார்ந்த இடத்துலேயே இருந்து அனுமனோட பரிபூர்ண கடாட்சத்தை பெற்றிருப்பீங்கன்னு நம்புகிறேன் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன் வணக்கம்